ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓவில் நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது ஒரு டிஸ்கிரிப்ஷனில் 30 வேர்ட்ஸ் மேலே அடிச்சிருப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மினிமம் 30 வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்மளும் அடிச்சிருப்போம். ஆனால் இப்போ வந்துட்டு அதில் ஒரு எரர் வருது. அந்த எரர் எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க் கிளிக் பண்ணுங்கள். டாஸ்க் போகிறேங்க. டைம் ஓடிட்டுருக்கு. டைம் ஓடி முடிஞ்சுன்னு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம் நண்பர்களே. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வந்தாச்சு நண்பர்களே. எப்பவும் போல் நான் வந்துட்டு URL paste பண்ணுறேன். சரிங்களா? ஒரு மினிமம் ஒரு 10 மினிட்ஸ்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா about your post minimum 30 words நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டது அப்படியே நான் வந்து இதில் போட்டிருப்பேங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் டைப் பண்ணுறேன் என்னோடய வீடியோவை பற்றி. சரிங்களா? சின்னதாக ஒரு டைட்டில். சரிங்களா? டைட்டில் வந்துட்டு 10 வார்த்தை நான் டைப் பண்ணியிருப்பேங்க. இதில் வந்துட்டு டைப் பண்ணியிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் about your post minimum 30 வேர்ட்ஸ்னு சொல்லி போட்டிருப்பாங்க. மினிமம் 30 வேர்ட்ஸ். நம்ம வந்துட்டு இப்போ மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வாரத்துக்கு மேலே போட்டு வச்சுட்ருப்போம். அப்போ வந்து ஒரு எரர் வரும். எப்படி வருதுன்னு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் மஸ்ட், சரிங்களா, பி 20 to 30 words. இதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம மொத்தமே 20 to 30 வேர்ட்ஸ்குள்ளே தான் வைக்கணும் அப்படிங்கிற அர்த்தங்க. எப்படிங்கிறத 30 வேர்ட்ஸுக்கு மேலே போகக்கூடாது. ஆனால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தா மினிமம் 30 வேர்ட்ஸ்னு போட்டிருப்பாங்க. அப்போ நம்ம பண்ண வேண்டியது முக்கியமான வேலை என்னென்னா 20 to 30, மேக்ஸிமமே 30 தாங்க. ஆனால் இங்கே மினிமம் 30ன்னு சொல்லி நம்ம டைப் பண்ணிகிட்ருப்போம். அப்படி பண்ண வேண்டாம். நம்ம வந்துட்டு மஸ்ட் பி 20 to 30 வேர்ட்ஸ்னு சொல்லி கீழே எரர் வருதுங்க. அந்த எரரை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து அதிகமாக 30 வாரத்துக்கு மேலே டைப் பண்ணிக்கிறோம். 30 வாரத்துக்கு மேலே டைப் பண்ணும்போது அது எடுத்துக்காது. சிஸ்டமில் இப்போ வந்திருக்கிற புது அப்டேட்டுங்க. அதனால் அதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு பேனிக் ஆக வேண்டாம். நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி நினைக்க வேண்டாம். நம்ம எப்போ போல் ரெகுலராக ஒர்க்கை பார்த்துட்டுங்க இதில் மினிமம் 10 வேர்ட்ஸை போட்டு இதில் வந்துட்டு மேக்ஸிமம் 30 வேர்ட்ஸ் தாங்க. 30 வேர்ட்ஸை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நிப்பாட்டிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நான் வந்து 30 வேர்ட்ஸ் மாற்றிட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் ஆகும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் மொத்தம் 21 வேர்ட்ஸ் இருக்குங்க. 1 2 3 அந்த 21 வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சப்மிட் கொடுத்து பார்க்கலாம். சப்மிட் ஆகுதா இல்லையான்னு. சப்மிட் ஆகிடுச்சு நண்பர்களே. இப்போ வந்துட்டு நம்ம கொடுத்த மாதிரி பார்த்தா 20 to 30 வேர்ட்ஸாக நம்ம கொடுத்தாங்கனுங்க. 30 வேர்ட்ஸுக்கு மேலே போனால் எடுத்துக்காது, 20 வேர்ட்ஸுக்கு கீழே போனால் எடுத்துக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சப்மிட் ஆகிருக்குதுங்க. நம்ம பார்க்குறத பார்த்தா மினிமம் 30 வேர்ட்ஸ், இதில் மினிமம் 10 வேர்ட்ஸ். இதை நம்ம பார்த்துட்டுங்க 30 வேர்ட்ஸ்க்கு மேலே டைப் பண்ணிடுவோம். 30 வேர்ட்ஸ்க்கு மேலே டைப் பண்ணும்போது அது எடுத்துக்காது. அதனால் மறக்காமல் 72 ஒர்க்கிங் ஹவர்ஸில் வந்துட்டு போடணும்னு சொல்லி போட்டிருக்கேன். அது எப்போ ரெகுலராக நடக்கும். அதுக்கு நான் எப்போ வீடியோன்னு போட்டிருக்கேன். டாஸ்க் ரைட் ஆப்ஷன் வந்து எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டுங்க நம்ம பண்ண வேண்டிய வேலை அந்த எரர் வராமல் இருக்கணும். 20 to 30 words, 21 words வந்துட்டு அடித்தாலும் ஓகே, 30 வேர்ட்ஸ் அடித்தாலும் ஓகேங்க.
29 வேர்ட்ஸ் அடித்தாலும் ஓகே. 30க்கு மேலே போயிடக்கூடாது, 20 கீழே வரக்கூடாது நண்பர்களே. இந்த எரரை பார்த்துட்டு நிறைய பேர் யோசிக்க வேண்டாம், என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்குவோம். நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க நல்ல தகவலை பெறுவோம் நண்பர்களே. வாங்க இந்த வீடியோவோட இணைந்து அனைவரும் பயணிப்போம். நன்றி.